நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவில்லா அருளாளன், நிகரில்லா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால் தொடக்கம். கருணையும் சாந்தியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சங்கைக்குரிய சஹாபா பெருமக்கள் மீதும், நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய
ஒரே ஒரு அறிவிப்பு, ஒரு சின்ன அறிவிப்பு. சங்கைக்குரியவர்களே, இரவு மாநாட்டிலே இரவு சாப்பாட்டுக்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்காக வேண்டி டோக்கன் பல பேர் கேட்கிறார்கள். சில பேர் பறக்கத்துக்காக கூட நாங்கள் வாங்கணுங்கிறதுக்காக வேண்டி நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதனால மரியாதைக்கு நம்முடைய மீரா ஹசரத் பாருங்க, பந்தலினுடைய வலது பக்கத்தில் தனியாக சேர் போட்டு அசத்து உட்கார்ந்துருக்கிறாங்க. அதனால் அப்படி இரவுல வந்து அந்த டோக்கன் வாங்கக்கூடியவர்கள் அசத் அவர்களிடத்தில் ஒரு இருபது ரூபா பணம் கொடுத்தா இன்ஷா அல்லாஹ் அந்த டோக்கனை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை தெரியும். ஆமாம், இப்போ எஞ்சி போயிடாதியா கொஞ்சம், அதனால விஷயத்தை கவனிங்க.
கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய விழா தலைவர் அவர்கள், பாசத்திற்குரிய சகோதரர் ஃபைபுல் அன்வர் அரபிக் கல்லூரியினுடைய துணைவேந்தர் மௌலானா ஏ ஒய் மொஹித்தீன் ஆலிம் ஃபைசி ஃபாதில் ரஷாதி அவர்கள், மரியாதைக்குரிய உலமா பெருமக்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவர் மீதும் சலாம் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அருமையான பெரியோர்களே, மதுஹபுகளை ஏன் பின்பற்ற வேண்டும் என்கிற தலைப்பு எனக்கு தரப்பட்டுள்ளது. மதுஹபுகளை பின்பற்றினால் சமுதாயத்திலே ஒற்றுமை இருக்கும், சீரான வணக்க நெறிமுறை இருக்கும், பெண்களிடத்தில் சிறந்த ஒழுக்கம் இருக்கும். மதுஹபுகளை பின்பற்றாத நேரத்திலே சமுதாயத்திலே வேற்றுமை இருக்கும், பெண்களிடத்திலே ஒழுக்கம் குறைவு காணப்படும். மதுஹபுகளை பின்பற்றக்கூடாது என்று நம்முடைய தலைவன் ஜெயிலாபதி ஏன் சொன்னார் என்று சொன்னால், அவர்கள் ஒரு ஆயத்தை ஆய்வு செய்தார். உலகது எஸ்எர்னல் குரானல் இத்திக்ரி ஃபஹல் மி முத்தக்கிர், குரானை சிந்திப்பதற்கு நாம் லேசாக்கி இருக்கிறோம் என்று அல்லாவே சொல்லிவிட்டான். எனவே நானும் சரி, நீங்களும் சரி, எல்லோரும் குரானை தாராளமாக சிந்திக்கலாம், ஹதீஸை புரியலாம், சட்டங்கள் சொல்லலாம். எனவே மதுஹபுகளை பின்பற்ற வேண்டாம் என்று சொல்லிட்டார்.
அருமையானவர்களே, குர்ஆனை விளங்க ஹதீஸை விளங்க யாருக்கு லேசு? பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் மதரசாவில கல்வி கற்றவர்களால முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை. ஜெயின் லாபதி இருபது வருஷமா ஓதி இருக்காரு, அவரால் கூட இன்னும் குர்ஆன் ஹதீஸை புரிந்து கொள்ள முடியவில்லை. நாளுக்கு ஒரு சட்டம் சொல்லிக் கொண்டு இருக்காரு. எப்படி உன்னுடைய தொண்டன் புரிந்து கொள்ள முடியும்? சிந்தித்து பார்த்தாரா? ஒருத்தருக்கு ரெண்டு பையங்க. முத பையனுக்கு கடுமையான வயிற்று வலி, ஆபரேஷன் செய்யணும். டாக்டர்கிட்ட போனாரு. அவரு செக்கப் பண்ணி பார்த்து குடல்ல கடுமையான வால்வு இருக்குது, அதை ஆபரேஷன் பண்ணி எடுத்தாதான் உன் பையன் பிழைப்பான் என்று சொன்னாராம். ஆபரேஷனா என்ன என்று கேட்டார். அதான் நம்ம கத்தியால அறுத்து ஓபன் பண்ணி அதை கிழித்து அதை தச்சிட்டா அது சரியா வந்துடும் அப்படின்னு சொன்னார். அடே அப்பா, என்ன கடாய் அறுக்க மாதிரி அறுக்கமா சொல்றீங்களே, எப்படி? ஏ இல்லை இல்லை, அது ரொம்ப லேசான விஷயம் என்று சொன்னாரு. அப்படியா அப்படின்னு சொல்லி பையனை டாக்டர்கிட்ட ஒப்படைச்சாரு. அவரை அறுவை சிகிச்சை செஞ்சு முடிச்சிட்டாரு. அறுவை சிகிச்சை செய்யும் போது இவன் ஜன்னல் ஓரமா பார்த்துக்கிட்டான் எப்படி செய்யறான்னு சொல்லி. ரெண்டாவது பையனுக்கு கடுமையான வயிற்று வலி வரும்போது மனைவி சொன்னா, மூத்த பையனை டாக்டர்கிட்ட கூட்டு போனீங்களே, அதே டாக்டர்கிட்ட இவனையும் கூட்டிட்டு போங்க, ஆபரேஷன் செய்வாரு அப்படின்னு சொல்ல, அந்த கணவர் சொன்னாரு, பைத்தியக்காரி, முதல் விடுத்தம் போனேன், விவரம் தெரியாம இருந்துச்சு, இப்போ எனக்கும் ஆபரேஷன் செய்ய தெரியும் அப்படின்னு சொல்லி மெடிக்கல்ல மயக்க மாத்திரை வாங்கி கொடுத்து அந்த கத்தியால அறுத்து என்னமாம குடல்ல இருந்து எடுத்து உப்பு கட்டை ஊசியை வச்சு தச்சு போட்டான். அரை மணி நேரம் ஆச்சு, முக்கால் மணி நேரம் ஆச்சு, மகன் எழுந்திருக்கவே இல்லை. மனைவி துடித்தா பதறனா, என்னங்க பையன் மூச்சு பேச்சு இல்லாம இருக்கான். இல்ல இது முதல் ஆபரேஷன் தானே, அதனால ஒரு கூடுதலாக ஒரு அரை மணி நேரம் கழிச்சு எஞ்சிப்பான் அப்படின்னு சொன்னான். அரை மணி நேரம் ஆச்சு, ஆறு மணி நேரம் ஆச்சு, மகன் எஞ்சிக்கவே இல்லை, செத்தே போனான். அடே, ஆபரேஷன் யாருக்கு லேசு? பத்து ஆண்டு காலமாக இருபது ஆண்டு காலமாக மெடிக்கல் காலேஜில் படித்தவருக்கு லேசு. அதே மாதிரி குர்ஆனையும் ஹதீஸையும் சிந்திக்க யாருக்கு லேசு? பதினைஞ்சு ஆண்டுகளாக இருபது ஆண்டு காலமாக மதரசாவிலே படிக்கின்ற ஓதுகிற மாணவருக்கு லேசு, ஓதுகிற உலமாக்களுக்கு லேசு, எல்லோருக்கும் லேசு அல்ல. ஏனென்று சொன்னா, தாய்மொழி அரபி மொழியுடைய சஹாபா பெருமக்களாலேயே குர்ஆன் ஹதீஸை புரிந்து கொள்ளவில்லை. தாய்மொழி அரபி மொழியுடைய சஹாபா பெருமக்களாலேயே குர்ஆன் ஹதீஸை புரிந்து கொள்ள முடியல. அல்லாஹ் நோன்பை பற்றி குர்ஆன்ல சொன்னா, வகுலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வதி.
நீங்க இரவுல உண்ணுங்க பருகுங்க, வெள்ளை கயிறிலும் வெள்ளை கயிறு கருப்பு கயிறு, இதுல வெள்ளை கயிறு எப்போ தெரியுதோ அப்போ நீங்க என்ன செய்யுங்க, சாப்பாடை முடித்துக் கொள்ளுங்க என்று அல்லாஹ் சொன்னான். உடனே இந்த வசனம் இறங்கியதும் ஒரு சஹாபி இரவுல வலது பக்கத்துல ஒரு வெள்ளை கயிறு வச்சுக்கிட்டாரு, இடது கையில இடது பக்கத்துல ஒரு கருப்பு கயிறு வச்சுக்கிட்டாரு. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்க அரை மணி நேரத்துக்கு ஒருக்க ரெண்டு கைத்தையும் பாக்குறது. அந்த கயிறு வெள்ளை கயிறு தெரியுதா தெரியுதான்னு பார்த்தாரு, சாப்பிட்டுட்டே இருந்தாரு. பஜிர் வாங்க சொல்லி அரை மணி நேரம் ஆச்சு, அப்பவும் அந்த வெள்ளை கயிறு தெரியல. என்னைக்கு தெரிய போகுது? கடைசியா பார்த்தா ஆஹா கடுமையா சாப்பிட்டு விட்டோம், இன்னும் கயிறு தெரிஞ்ச வர இல்லை, இதோட முடிச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சகரு வச்சுக்கிட்டு மறுநாள் காலையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொன்னாங்களாம், யார சொல்லலாம், தாங்கள் இற ஒரு வசனம் இறங்கியதாக சொன்னீங்க, அந்த வசனத்தின் அடிப்படையில் வலது பக்கத்துல வெள்ளை கயிறு இடது பக்கத்துல கருப்பு கயிறு போட்டுக்கிட்டு நான் பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டே இருந்த கயிறே தெரியல யார சொல்லலாம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னப்பா நீ கருப்பு கயிறுனா இரவு, வெள்ளை கயிறுனா ஃபஜிர், ஃபஜிர் வரை சாப்பிடுக்கிட்டு அர்த்தம், நீ அசல் கயிறு என்று விளங்கிட்டியாப்பா என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். அருமையான பெருமக்களை, தாய்மொழி அரபி மொழி உடைய சஹாபா பெருமக்களாலே குரானையும் ஹதீஸையும் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. ஜெயின் ஆப்தீனுக்கு என்ன மொழி தாய்மொழி என்று அவருக்கே தெரியாது. உனக்கு எப்படி அப்பா தெரியும்? உன உன்னுடைய தொண்டர்களுக்கு குரானையும் ஹதீஸையும் எப்படி விளங்க முடியும்? அவர் சொல்றாரு, யார் வேண்டுமானாலும் விளங்கிக் கொள்ளலாமா? அப்படிதான் இவர் சொல்படி என்ன செய்தாரு, ஒரு சகோதரர், வஹாபி சகோதரர் என்ன செய்தாரு, குரானை ஆய்வு செஞ்சார். ஆய்வு செஞ்சு இரவு நேரத்தில் வேட்டி உடுக்காம போனார். என்னப்பா நீ இரவுல வேட்டி உடுக்காம போற, எல்லாரும் வேட்டினா உடுத்துட்டு போறாங்களே, நீ என்ன நிர்வாணமா போற அப்படின்னு கேட்டாங்களாம். அவர் சொன்னாரா, நான் குரானை பார்த்தேன், அல்லாஹ் குரான்ல சொல்லுதான், வஜஅல்னா லைல லிபாசா, இரவை நாம் ஆடையாக படைத்திருக்கிறோம். எதுக்கப்பா ரெண்டு ஆடை, ஒரு ஆடை பா காணாதா? நாமெல்லாம் எத்தனை ஆடை உடுத்திருக்கோம், ஒரு வேட்டி தானே உடுத்திருக்கிறோம், ரெண்டு வேட்டியா உடுத்திருக்கோம் சொல்லி அதனாலதான் நான் ஒரு ஆடையோட போறேன்னு சொன்னானா. இன்னொரு குரானை ஆய்வு செஞ்சான். அந்த மனுஷன் என்ன செய்தான், தொழுகைக்கு வரும்போது கையில கூஜாவோடு வந்தான். என்னப்பா நீ கூஜாவோட வர அப்படின்னு, இல்ல ஒது செய்வதற்காக வேண்டி. ஒன்னு தொழுகையாளிகள்லாம் பார்த்தாங்க, இவன் ஏடா கூடமா வந்திருக்கான், அப்படி என்ன செய்ய போறான்னு தெரியலன்னு சொல்லி அப்படி தேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது காம சொன்னாங்க இல்லையா, கதுகாமது சலா கதுகாமது சலா, ஒது செய்ய ஆரம்பிச்சு முதல் சப்ப போற நாசமாக்கி போட்டா, பழையாசு போல வீணாக்கி போட்டான். என்னடா இப்போ ஒது செய்யறாங்க? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இல ஸலாத்தி ஃபகசிலு வுஜூஹக்கும். ஈமான் கொண்டவர்களே, தொழுகைக்கு நின்றால் முகத்தை கழுவுங்க, கையை கழுவுங்க, காலை கழுவுங்க என்று சொல்றான். அதனாலதான் நான் என்ன செய்யறேன், இப்போ காம சொல்லியாச்சு, நான் ஒது செய்யறேன். இப்படி தாங்க அவன் அவன் குர்ஆன் ஹதீஸ் ஆய்வு செய்ய வந்தா இந்த நிலை தான் ஏற்படும். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஒரு ஹதீஸ் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகை நேரத்தில் என்ன செய்வாங்கன்னா, திறந்த வெளியில இந்த மாதிரி ஜின்னா திடல்ல பஜா திடல் போன்ற திறந்த வெளியிலே தொழுகும் போது ஒரு அனசத்து, ஒரு தடியை நட்டி தொழுவார்கள். அனசத்து என்ற வார்த்தை வருதுங்க ஹதீஸ்ல. நசப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைன யதைஹி அனசத்தன். அனசத்து என்று சொன்னா தடி என்று அர்த்தம். அன்சத்து என்று சொன்னா அன்சத்து என்று சொன்னா ஆட்டுக்குட்டி என்று அர்த்தம். இந்த ரெண்டு மூணு வருஷத்துல மலேசியால போய் பட்டம் வாங்கிட்டு வந்தவங்க இல்லையா வகாபிகள் நிறைய பேர். நம்ம சுன்னத் ஜமாத்துல தான் ஏழு ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் ஓதி பட்டம் வாங்கிட்டு வருவாங்க. வகாபிகள் அப்படி அல்ல, சீக்கிரமா சம்பாதிக்கணும்பதுக்காக வேண்டி ரெண்டு வருஷத்துல மூணு வருஷத்துல ஓதிட்டு பிர்தௌசி பரதேசி பட்டம் போட்டுக்கிடுவாங்க. இப்படி என்ன செய்வாங்க, அவர் ரெண்டு வருஷத்துல மூணு வருஷம் ஓதிட்டு பட்டம் வாங்கினவன் அவன் ஹதீஸ பார்த்தா நசப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைன யதைஹி அன்சத்தி, ரசூலுல்லாஹ் தொழுகைக்கு முன்னால ஆட்டுக்குட்டியை போட்டு தொழுதாங்க என்று விளங்கிக்கிட்டு தடியை நட்டி தொழுதாங்க என்று விளங்காம அனசத்து என்ற வார்த்தையை என்று விளங்காம அன்சத்து என்று வந்து ஆட்டுக்குட்டியை போட்டு தொழுதானா. நல்ல வேளை ஆட்டுக்குட்டியை போட்டு தொழுதான். இன்னும் கால போக்கல அவன் தலைவன் சொன்ன மாதிரி நம்ம சலாவுதீன் ரிபாயா ஆலிம்ஷா இந்த தமிழ்நாட்டிலேயே பன்றியை பற்றி ஆய்வு செய்த ஒரே தலைவன் ஜெயினுலாப்தீன் தான். அந்த சிறப்பு அவனுக்கு மட்டும்தான் உண்டு, எவனுக்குமே இந்த அறிவு போனது கிடையாது. ஏன்னா அவர் சொன்னாராம், அவர் ஆய்வு செய்தாராம் குர்ஆன்ல, அல்லாஹ் பன்றியினுடைய இறைச்சியை தான் ஹராம் என்று சொல்றான், குடலையோ எலும்பையோ ஹராம் என்று சொல்லல. அதனால இறைச்சி மட்டும்தான் ஹராமு, குடல் வறுவல் எலும்பு சூப்பு கூடும் என்று சொல்லிட்டான். இவன் நல்ல வேளை இவன் குர்ஆனை ஆய்வு செஞ்சான். இவன் என்னைக்காவது டாக்டர்கிட்ட போயிருப்பான்னு நினைக்க போயிருக்க மாட்டான். இப்ப டாக்டர் என்ன சொல்லுவார் தெரியுமாங்க, ஒரு பிரஷர் நோயாளிக்கு போயாச்சுன்னா அவரு உங்களுக்கு ரொம்ப பிரஷர் இருக்குங்க, அதனால நீங்க ஆட்டி இறைச்சி மாட்டி இறைச்சி சாப்பிடாதீங்க என்று சொல்லுவாரு. இவன் என்ன வழங்குவான் தெரியுமா, அப்போ பிரஷர் நோயாளி ஆட்டி இறைச்சி மாட்டி இறைச்சி சாப்பிடக்கூடாது, குடல் வறுவல் சாப்பிடலாம், எலும்பு சூப்பு சாப்பிடலாம்னு சொல்லி அன்னைக்கு மண்டையை போட்டுருவான். இவன் அந்த வேலை தான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கான். அருமையானவர்களே, எனவே எல்லா மக்களும் என்ன செய்ய முடியாது, குர்ஆன் ஹதீஸை புரிந்து அமல்கள் செய்ய முடியாது. எல்லோருக்கும் அந்த திறமை கிடையாது. இன்னும் நான் சொன்ன மாதிரி அவங்க அவங்க என்ன செய்தாங்கன்னா குர்ஆன் ஆய்வு செஞ்சாங்கன்னா இந்த நிலை தான் வரும். ஒரு வகாபி ஒரு இடத்துல குர்ஆன் தர்ஜுமா வச்சுக்கிட்டு பயான் பண்ணான். ஒத்தீனி அத்திப்பழத்துமே சத்தியமாக, ஒ ஜெய்தூனி ஜெய்தூனி சத்தியமாக, ஒ தூரி சீனின தூரி சீனா மலையுமே சத்தியமாக என்று அர்த்தம் வச்சுக்கிட்டு பயான் செஞ்சான். இப்ப நான் நிறைய பேசணும்னு நெஞ்சு வந்தேன். இப்ப என்ன திணறி கொண்டு இருக்கேன். ஏன்னா இருபத்தஞ்சு நிமிஷம் தான் அப்படி சொன்னாங்க. நான் பஜாஜில் பேசினா அப்படித்தான். ஏன்னா உச்சகட்டத்தில் போயிட்டு இருப்பேன், போலீஸ் வந்து பைக்கை பிடிக்கிட்டு போயிடுவாப்புல, முடிஞ்சு வச்சோம் டைம் முடிஞ்சது, ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் ஆகி போயின்னு சொல்லி இங்கே முதலே சொல்லிட்டா காஜா ஆலிம்சா, ஏன்னா என்னை பற்றி தெரியும் அவங்களுக்கு. அதனால நான் சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். அந்த வஹாபி என்ன செய்தாரு, இந்த மாதிரி அத்திபரத்துமே சத்தியமாக ஜெய்துனமே சத்தியமாக என்று தர்ஜுமா செய்து பயான் செஞ்சுட்டு இருந்தார். பயான் முடிஞ்சப்ப கேட்டேன், தம்பி நீங்க பயான் செஞ்சிக்கல, ஒத்தீனி அத்திப்பழத்துமே சத்தியமாக, நீங்க அத்திப்பழத்தை பார்த்திருக்கீங்களா? இல்ல. அது ஏங்க நமக்கெல்லாம் தெரிஞ்ச அன்னாசி பழத்துமே சத்தியமாக ஆப்பிள் பழத்துமே சத்தியமாக என்று சொல்லாம அத்தி அத்திப்பழத்துமே சத்தியமாக என்று சொல்றானே, ஏன் சொல்றான் என்று கேட்டேன். ஐயா தர்ஜமால அப்படித்தான் இருக்கு, தர்ஜமால இருக்குது, உன் மண்டையில என்ன இருக்குது அப்படின்னு கேட்டேன். சரி அப்பா அத்தி பழத்தை தோட விடு, அடுத்து பாரு ஒத்தீனி ஒ ஜெய்தூனி, ஜெய்தூன் எண்ணெயுமே சத்தியமாக என்று அல்லாஹ் சொல்றானே, அந்த எண்ணெயாவது நீ பார்த்திருக்கியா? நமக்கெல்லாம் எந்த எண்ணெய் தெரியும்? கடலை எண்ணெய் தெரியும், நல்ல எண்ணெய் தெரியும், தேங்காய் எண்ணெய் தெரியும். நமக்கெல்லாம் தெரியக்கூடிய நல்லெண்ணெயுமே சத்தியமாக, தேங்காய் எண்ணெயுமே சத்தியமாக, இந்த மாதிரி இந்த மாதிரி எண்ணெய்கள் மீது சத்தியமாக ஏன் செய்யல? நமக்கெல்லாம் தெரியக்கூடிய எண்ணெய் மீது சத்தியமாக என்று சத்தியம் செய்யாம தெரியாத சேத்தனை மீது சத்தியம் செய்யறானே ஏன்பா என்று கேட்டேன். அதுவும் தெரியல. சரி, எண்ணெயை தூர விடு, அத்திப்பழத்தை தூர விடு, மூணாவது பாரு ஓ தூரு சீனின தூரு சீனா மலையுமே சத்தியமாக என்று சொல்றானே, அந்த மலையால் உனக்கு தெரியுமாப்பான்னா அதுவும் தெரியாது. நமக்கெல்லாம் தெரியக்கூடியது குற்றால மெயின் அறிவு மலை, ஐந்தறிவு மலை, செம்பாதேவி மலை தெரியும். செம்பாதேவி மலையுமே சத்தியமாக, மெயின் அறிவு மலையுமே சத்தியமாக என்று ஏன்பா சொல்லல அப்படின்னா அவன் இப்படி நான் ஒவ்வொரு கேள்வியா கேட்க கேட்க அவன் சொல்லிட்டான், ஆலிம்சா நீங்க ஆலிம்சான்னு தெரிஞ்சாச்சுன்னா நாங்க பயானே பண்ணியிருக்க மாட்டேன், உன்னை பார்க்கும்போது தபிலி காரணமா தெரிஞ்சு நான் அதனால தான் நான் பேசினேன். அடையாப்பா நீ ஒவ்வொரு கேள்வியும் கேட்கறத பார்த்தாச்சுன்னா இனிமே நான் அந்த எந்த பள்ளிவாசல்லையும் குர்ஆன் தர்ஜுமா கையில வச்சுட்டு பேசவே மாட்டேன் அப்படின்னு சொன்னான். அருமையானவர்களே, இன்னைக்கு அவங்க அவங்க குர்ஆனை ஆய்வு செய்து விளங்கியாச்சுன்னா இந்த பிரச்சனை தான் ஏற்படும். ஏன் ஒரே ஒரு வஹாபி பல ஆண்டு காலமாக ஐந்து வேளை தொழுது கொண்டு வந்திருந்தாரு. ஒரே ஒரு நேரம் அசர் தொழுகை விட்டுட்டாரு. அப்படியே ஆணிய அதாவது மயக்கமாகி திகைச்சு போய் நின்னார்.
நான் கேட்டேன், ஏங்க இந்த மாதிரி ரொம்ப திகைச்சு போய் நிக்கிறிய? இல்லைங்க, புகாரியில ஒரு ஹதீஸ பார்த்தேன், அதனால தான் நான் இப்படி திகைச்சிட்டேன். என்ன ஹதீஸப்பா பார்த்தேன்? மண் தரக்க சலாத்தல் அசரி ஃபகத ஹபித அமலுஹு, யார் அசர் தொழுகை விட்டாரோ அவருடைய வாழ்நாள் முழுவதும் செய்த அமல்கள் எல்லாம் அழிந்து போகும் என்று அல்லாஹ் அழிந்து போகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. நான் இருபது வருஷமா நான் ஐந்து பேரை தொழுது வந்தேன், இன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான் அசரை விட்டுட்டேன், இருபது வருட காலம் அமல்கள்லாம் அழிஞ்சு போச்சே, புகாரில வருது, நான் என்ன செய்யா அப்படின்னு சொன்னேன். என்ன செய்யா, காடவு சரிய கண்ணை ரகமான இப்போ உன்னையும் புகாரியை பார்க்க சொன்னான். நீ ஐந்து வேளை தொழுதியா, சரி தொழுதுகிட்டே போக வேண்டியது. இன்னைக்கு அசரை விட்டியா, அந்த அசரை விட்டதுக்கான காரணத்தை உலமாக்கள்ட்ட சொல்ல வேண்டியது, அவங்க வந்து பதில் சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு நீயா புகாரி எடுத்து பார்த்துக்கிட்டு அப்படி வாழ்நாள் முழுவதும் செஞ்ச அமல்லாம் மண்ணா போச்சே நாசமா போச்சே என்று சொன்னா அதுக்கு யாருங்க பொறுப்பாகும்? அப்ப அந்த ஹதீஸை அவரால் விளங்கி கொள்ள முடியவில்லை. இப்படிதான் அவங்க அவங்க குரான ஹதீஸ ஆய்வு செஞ்சாச்சுன்னா இந்த நிலை தான் ஏற்படும். ஏன் இருபது ஆண்டு காலமாக இருபது ஆண்டு காலமாக ஓதிய ஜெயின்லாபுதீனுக்கே குரான் ஹதீஸை விளங்கி ஒரு சட்டத்தையாவது உருப்படியாக இந்த சமுதாயத்துக்கு சொல்லியிருக்காரா? இந்த பிறை சம்பந்தமாக கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில நாகர்கோவில்ல ஒரு கூட்டம் நடைபெறுகிறது. இந்த பிறை சம்பந்தமாக கமால் மதனி, ஜலீல் மதனி, அப்துல் காதர் மதனி, மச்சான் ஜெயின்லாபுதீன் நாலு பேரும் சேர்ந்து ஆய்வு செய்யறாங்க. ஆய்வு செய்து ஆய்வு செய்து கடைசியில அறிக்கை வெளியிடுறாங்க. ஆம், நாங்கள் நாலு பேரும் மூணு மதனி ஒரு மச்சான், இந்த நாலு பேரும் சேர்ந்து நாங்க ஆய்வு செஞ்சிட்டோம். இனிமே உலகம் முழுவதும் ஒரே பிறைதான். சவுதியிலே பிறை பார்த்தா மேலப்பாளையத்திலே நோன்பு வைக்கலாம், சவுதியிலே பிறை பார்த்தால் மேலப்பாளையத்திலே பெருநாள் கொண்டாடலாம் என்று துடுங்கி அடிச்சான். நல்ல வேளை சொல்லுகிற வேகத்திலே சவுதியிலே பஜ்ர் தொழுதா நாம பஜ்ர் தொழலாம் என்று சொல்லாம போயிடான். அதையும் சொல்லணும் என்று தொண்டர்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா சவுதியில பஜ்ர் தொழும் போது நமக்கு எட்டரை மணி. அதை தான் இன்னைக்கு நாமெல்லாம் எதிர்பார்த்து கொண்டு, நாமெல்லாம் நாம இல்ல, வகாபி தொண்டர்கள் தான் எதிர்பார்த்து கொண்டு இருக்காங்க. எத்தனையோ சட்டங்கள் சொன்ன தலைவா சவுதியிலே பிறை பார்த்தா நாம நோன்பு கொண்ட பெருநாள் வைக்கலாம், பெருநாள் கொண்டாடலாம், நோன்பு வைக்கலாம் என்று சொன்ன தலைவா இதையும் சேர்த்து சொல்லக்கூடாதா சொல்வோம், கவலைப்படாதீங்க, காலங்கள் போக போக சொல்லுவோம். இப்போ தான் இவங்க சரியத்து மாநாடு பார்க்கும் போது நான் சொல்லவே முடியாது போல் தெரியுது. ஏன்னா ஏதாவது ஒண்ணு சொல்லியாச்சுன்னா மேலப்பாளையம் மைதனை கூட்டம் வந்தாராம், வேற எவனை கூட்டம் வந்தாலும் பரவாயில்லை, இவன் மானங்கட்ட கேள்வி ஒவ்வொரு ஊர்லையும் கேட்டுக்கிட்டு இருக்கான், ஒவ்வொரு இடத்துலையும் கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆனா மற்றவங்களாவது பயந்து பயந்து பேசுவான், இவன் துணிஞ்சு பேசுவான். அதனாலதான் நான் சட்டங்களை சொல்லாம கொஞ்சம் கொஞ்சமா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நாலு பேர் சேர்ந்து ஆய்வு செஞ்சு உலகம் முழுவதும் ஒரே பிறைன்னு சொன்னாங்க இல்லையா? ரெண்டாயிரத்துல ஒரே ஒரு வருஷம் தான், ரெண்டாயிரத்துல நாலு பேர் பீஸ் பீஸா போயிட்டாங்க. கமால் மதனி ஒரு பக்கம், ஜலீல் மதனி ஒரு பக்கம், அப்துல் காதர் மதனி அப்பா கேரளா பக்கம், ஜெயிலாப்தி தமிழ்நாடு பக்கம். இவனும் கேரளாவோட போயிருந்தா பிரச்சனை இல்லாம இருந்திருக்கும். அவன் அப்ப பிரிஞ்ச அந்த அடிச்ச புயல்ல அந்த அடிச்ச காத்துல தமிழ்நாடு பக்கம் வந்துட்டாப்புல. அந்த ஒரே வருஷத்துல அவர்களுக்குள்ள ஒற்றுமை வேற்றுமை ஆகி கடைசியில அவர் ஜெயிலாப்தி சொல்றாரு, அந்தந்த பகுதியில பிறை பார்த்து நோன்பு வைங்க. ஏன்னா ஹதீஸ் அப்படிதான் இருக்கு, பிறை பார்த்து நோன்பு வைங்க, பிறை பார்த்து பெருநாள் கொண்டாடுங்க, ஹதீஸ் இருக்குது. அந்த அடிப்படையில நீங்க என்ன செய்யுங்க, நீங்க பெருநாள் கொண்டாடுங்க. என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த இத்தனை வருஷமா எங்க மதரசாவில ஓதுகிற ஒன்னா சும்ரா மாணவர் கூட இந்த ஹதீஸ் தெரியும். நீ நாற்பது வருஷமா அந்த சமுதாயத்துல குர்ஆன் ஹதீஸ செஞ்சுக்கிட்டு இருக்க, இருபது வருஷமா ஓதிக்கிட்டு இருக்க, இந்த ஹதீஸ் உனக்கு தெரியாதான்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல எந்த ஹதீஸ நீங்க சிந்திச்சு உலகம் முழுவதும் ஒரே பிறை என்று சொன்னீங்க? ரெண்டாயிரத்துல வந்து எப்படி இல்ல அந்தந்த பகுதியிலே பிறை பார்த்து பிறை கொண்டா பெருநாள் கொண்டாடுங்க என்று சொன்னீங்களே, இந்த ஹதீஸ் எப்ப தெரிஞ்சு? அப்ப என்ன காரணம்? இவர்களுக்கு குரானையோ ஹதீஸையோ சொல்வது நோக்கம் அல்ல. குரானையும் ஹதீஸையும் ஆய்வு செய்து மக்களுக்கு சட்டம் சொல்வது நோக்கம் அல்ல. எப்படியாவது மக்களை செய்து குழப்ப வேண்டும். இவர்களுக்கு குரானை தெரியாதுங்க, இவருக்கு ஹதீஸே தெரியாது, ஏடா கூடமா சொல்லிட்டு இருக்காங்க. அதான் ஒருத்தர் கண்டாக்டர் போனாரு. கண்டாக்டர் போன உடனே அவர் என்ன செஞ்சாரு, சொட்டு மருந்து ஊத்தினாரு. ஊத்தும் போது நோயாளி சொன்னாரு, என்னங்க மருந்து கடுமையா கசக்குது அப்படின்னு சொல்லி. என்னப்பா மருந்து எப்படி கசக்கும், நான் கண்ணில ஊத்துறேன் எப்படி கசக்கும்? இல்ல டாக்டர் நீங்க வாயில ஊத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படி சொன்னான். அப்படியா அப்படின்னு சொல்லி அது ஒரு கூட்டம். இன்னொருத்தன் ஒரு கண்டாக்டர் போனான். அவன் சொன்னான், சார் எதை பார்த்தாலும் எனக்கு ரெண்டு ரெண்டா தெரியுது, அதனால் அப்படிதான், அதனால தான் உங்கள்கிட்ட வந்தா அப்படின்னு சொன்னான். அவன் டாக்டர் கேட்டான், அப்படியா, அதுக்கு ஏன் நாலு பேர் வந்திருக்கே அப்படின்னு கேட்டான். இவனுக்காவது எதை பார்த்தா ரெண்டு ரெண்டா தெரியுது, ஆனா டாக்டருக்கு நாலு நாளா தெரியுது. இப்படி தாங்க இவன் குர்ஆன் ஹதீஸை சொல்றது இருக்க, இவன் சமுதாயத்தை ஏமாற்றி கொண்டு இருக்கிறாங்க. எதையுமே தெரியாது. ரெண்டு நாலு ஆக்குவான், நாலு நாற்பது ஆக்குவான். மதுஹபுகளை பின்பற்ற வேண்டாம், மதுஹபுகளை பின்பற்றி நீங்க நாலு கூறாக போக வேண்டாம், நாலு கூட்டமாக போக வேண்டாம், எம் பக்கம் வாங்க, ஒரே கூட்டமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா எத்தனை மதுஹபு தெரியுமாங்க? நம்ம சலாஹுதீன் சொன்னாரு, ஜாக்கு மதுஹபு, சோக்கு மதுஹபு, டியூப்லைட் மதுஹபு, தாத்தாஜா, ஈத்தாஜா, பூத்தாஜா, அடே அப்பா, இவங்க மதுஹபு என்ன ஆரம்பிச்சான்னா தலை சுத்து வந்துடும். அவர் சொன்னாரு, இந்த மேலப்பாளையத்தில் ஷாபி இருக்காங்க, ஹனபி இருக்காங்க, என்றைக்காவது ஷாபிக்கு ஒரு பெருநாள், ஹனபிக்கு ஒரு பெருநாள் கொண்டாடி இருக்கிறோமா? எக்காலமும் எக்காலமும் ஒரே பெருநாள் தான் கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். என்றைக்கு மதுஹபுகளை பின்பற்ற வேண்டாம், ஒரே மதுஹபு எங்க பின்னால வாங்க என்று ஜெயினாப்தி எப்பவும் கூக்குரல் இட்டானோ அன்றில் இறைந்து தலைவலி வந்தது சமுதாயத்துக்கு அல்ல, காவல்துறைக்கு. காவல்துறையினர் நம்முடைய சமுதாயத்திற்கு ஆண்டாண்டு காலமாக காவல் காத்து வராங்க. அவங்க சொல்றாங்க, எப்பா பெருநாளைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாலே என்ன செய்தா வால் போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டான். அடுத்த புதன்கிழமை பெருநாள் ஒரு வாரத்துக்கு முன்னாலே. இந்த செய்தி எங்குமா போன்ல சொன்னான், அப்பா அடுத்த வாரம் புதன்கிழமை பெருநாள், நீ உடனே வாங்குது. உடனே நான் தராவி தொழுகைக்க பழியாச சொல்லிட்டேன், அடுத்த வாரம் எங்க ஊர்ல பெருநாள், நான் ஊருக்கு போற ரூபாயை தான் சொன்னேன். அடுத்த வாரம் பெருநாள் பதினஞ்சு ஜூஸ் தான் ஓதி இருக்க, எல்லா பள்ளியிலும் இருபது ஜூஸ் ஓதி இருக்காங்க, நீ முறையா ஓதுனா கூட இருபது ஜூஸ் ஓதணும், நீ நிறுத்தி நிறுத்தி ஓதுனா பதினஞ்சு ஜூஸ் ஓதி இருக்க, இதுல வேற பிற பதினஞ்சுலயே பெருநாள் ஓட பாக்குற, அதெல்லாம் முடியாது. உங்க ஊர்ல பெருநாள் தான் இருந்தாலும் சரி, உங்க வாப்பா ஊர்ல பெருநாள் தான் சரி, குரான் புறம் முடிச்சிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. இவங்க சொல்ற நம்பி எதையுமே சொல்ல, அது பார்த்தா இது வேற கூட்டம். சரி, புதன்கிழமை அன்னைக்கு காவல்துறையினர் பூரா கம்பை தூக்கிட்டு ஜின்னா திடலுக்கு வந்தாங்க. ஜின்னா திடல பெருநாள் சொல்லி அதுக்கு பெருநாள், அதுக்கடுத்து மறுநாள் ஒரு அறிவிப்பு, நாளை பஜார் திடல பெருநாள். உடனே கம்பை கொண்டு நேரா பஜாருக்கு போறாங்க. ஆ, நாளைக்கு பஜார் திடல பெருநாள். அது பிறகு ஆ முனிசிபல் திடல பெருநாள், வாங்க அங்க பெருநாள். அவன் காவல்துறையினர் கேட்கிறாங்க, கண்ணியமிக்க காவல்துறையினர், அடே அப்பா உங்க மேலப்பாளையத்துல எத்தனை ஆண்டு காலமாக நான் காவல் காத்து வரேன், இப்படி ஒரு பெருநாளை கண்டதில்லையாப்பா. எடே நான் போன ஞாயிற்றுக்கிழமை வந்தேன், இன்னும் வீட்டுக்கு போகல. எங்க வீட்டு அம்மா போன் அடிச்சு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, என்ன பெருநாளைக்கு பாதுகாப்பு போனீங்களே, எத்தனை பெருநாள், எப்ப வருவீங்க? எங்களுக்கு தெரியாது. இப்போதைக்கு முனிசிபல் திடல் நிற்கும், இனிமேதான் அடுத்து தகவல் வரும். எங்க கன்னிமார் குளத்துல பெருநாள், கன்னிமார் குளத்துல பெருநாள் வருமா வராது தெரியாது. இப்படிப்பட்ட பெரிய நாலு முதல் நாற்பது மதஹபை உருவாக்கி போட்டான். ஆனா இப்படி எங்க மதஹபை பின்பற்றக்கூடாதுன்னு வந்தாங்களோ அதுக்கு பிறகுதான் பிரச்சனை. சமுதாயத்துக்கு அல்ல, காவல்துறைக்கு பிரச்சனை. அதோடு மட்டுமல்ல, அதே சமயத்தில் நம்ம சமுதாயத்தில் சில பேருக்கு சந்தோஷம், அதான் அது கசா படக்காரங்களுக்கு. அவன் வந்து அடியாப்பா இன்னும் எத்தனை பேர் நாள் வேண்டுமா கொண்டாடாப்பா. இங்க அவனுக்கே மாடு ஆடு கிடைக்கல, மேல பார்த்து உள்ள மாடை பூரா அறுத்தாச்சு, இன்னும் பெருநாள் முடிஞ்ச பாடம் இல்லை. திசையை வேலை மார்க்கெட்ல போய் அங்கிருந்து வாங்கிட்டு வந்திருக்கான் கடா, அதையும் அறுத்தாச்சு, பெருநாள் முடிஞ்ச பாடம் இல்லை. இன்னும் அடையப்பா இப்ப டெல்லிக்கு போனாதான் மாடை வாங்க முடியும். அத்தனை பெருநாள் இந்த மேலப்பாளையத்துல. இவங்கெல்லாம் மதுஹபை பத்தி பேசுவதற்கு யோக்கியதே கிடையாது, இனிமே பேசவும் மாட்டாங்க. பிறை சம்பந்தமா இத்தனை பிரச்சனை, இன்னும் எவ்வளவு பிரச்சனை இருக்குது. அதனால இன்ஷா அல்லாஹ் நான் தெளிவாக இன்னொரு நாள் பேசுகிறேன். எனக்கு மட்டும் தனி மாநாடு நடத்தணும். இந்த மாநாடு நாற்பது உலமாக்களுக்கு சேர்ந்து நடத்துறாங்க, அது நாற்பதுல ஒண்ணுனா. ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன் சுன்னத் ஜமாத் பேரவையினர்களுக்கு, நீங்க கூட்டம் போடுறீங்க, எனக்கு டைம் வந்து ஒன்பது டு பத்தரைக்கு தான் தாரீங்க, என்னால முடிக்க முடியாது, அசல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லுவேன். அதே மாதிரி ஷரியத்து மாநாடு உலமா பெருமக்களுக்கு சொல்லுகிறேன், ரெண்டு நாள் மாநாடு நடத்தணும், சனிக்கிழமை மட்டும் அல்லது ஞாயிற்றுக்கிழமை மட்டும், எனக்கு மட்டும் காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் பேசுவேன். அப்போதான் இவங்களுடைய நாற்பது மதுஹபுகளை நான் தெளிவாக பேச முடியும். இப்போ காஜா அலிம்சா வலது பக்கம் நிற்காங்க, இடது பக்கத்து ஹைதராபாத் நிற்காங்க, நாலா பக்கம் நின்றுகிட்டு இருக்காங்க. முடிக்கிறா இல்லையா? இன்னும் ஒன்பது சீட்டை இருக்கு, ஒரு சீட்டை கூட முடியல. எதை பேசுவது எதை ரெண்டாவது பேசுவது தெரியாம இருக்கிற. எனவே அருமையான பெருமக்களே, குர்ஆனையும் ஹதீஸையும் சிந்திப்பதற்கு தகுதி யாருக்குமே கிடையாது. சஹாபாக்களுடைய காலத்திலே வாழ்ந்த, சஹாபாக்களுக்கு அடுத்து வாழ்ந்த அந்த மேலான மக்களுக்கு மட்டும்தான், மெஞ்ஞான உலமாக்களுக்கு மட்டும்தான் குர்ஆனையும் ஹதீஸையும் ஆய்வு செய்து சட்டங்கள் சொல்லக்கூடிய உரிமை உண்டு. அஞ்ஞான உலமாக்களுக்கும் கிடையாது, விஞ்ஞான உலமாக்களுக்கும் கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அதீஉல்லாஹ வ அதீஉர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். அல்லாஹ்வுக்கு வழிபடுங்க, குர்ஆனை பின்பற்றுங்க, ரசூலுக்கு வழிபடுங்க, ஹதீஸை பின்பற்றுங்க. வ உலில் அம்ரி மின்கும், உங்களில் மெஞ்ஞான உலமாக்களுக்கு, உங்களில் மெஞ்ஞான உலமாக்களை இமாம்களை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். குர்ஆனையும் ஹதீஸையும் மட்டும் பின்பற்றினால் போதும் என்று சொன்னா ஒளில் அம்ரி மின்கும் என்று ஏன் அல்லாஹ் சொல்ல வேண்டும்? அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல் என்று என்பதோடு நிறுத்தியிருக்கலாம். அடுத்து என்ன? அப்ப என்ன அர்த்தம்? குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றினால் போதாது, இமாம்களையும் மெஞ்ஞான உலமாக்களையும் பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ஒளில் அம்ரி மின்கும் என்று சொல்கிறான். ஒளில் அம்ரி மின்கும் என்று சொன்னால் மெஞ்ஞான உலமாக்கள் என்பதற்கு இன்னொரு வசனமே விளக்கமாக இருக்குது. ஒலவ் ரத்தூஹு இலர் ரசூலி வ இலா உலில் அம்ரி மின்கும். ஒரு செய்தியை இறை தூதரிடத்திலே திருப்பினால், மெஞ்ஞான உலமாக்களிடத்தில் திருப்பினால் அவர்கள் ஆய்வு செய்து விளங்கிக் கொள்வார்கள் என்று சொல்றானே, அப்படிப்பட்ட மெஞ்ஞான உலமாக்கள் இமாம்களுக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்குது. எனவே குர்ஆனையும் ஹதீஸையும் இமாம்களையும் பின்பற்றி நாம் நேர்வழி பெறுவோமாக. இந்த வஹாபிகளுடைய அந்த தீய பாதையிலிருந்து விலகிக் கொள்வோமாக. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நோய் இல்லாத வளமான வாழ்வை தந்தல்வாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து எங்களுடைய குறைவான அமல்களை எல்லாம் நிறைவோடு ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் நல்ல ஹிதாயத்தை, நல்ல சிறந்த பாதையை காட்டி தந்தல்வாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுக்கும் வஹாபிகளுக்கும் சிறந்த சொர்க்கத்தை தந்தல்வாயாக. உலகத்திலே நாங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் எப்படி பேசினாலும் பரவாயில்லை, மௌத்துக்கு முன்னால் அவர்களுக்கும் நீ ஹிதாயத்தை கொடுத்து எல்லோருக்கும் சொர்க்கத்தை நசீபாக்குவாயாக. எல்லாவற்றிற்கும் மேலாக கியாமத்து நாளிலே ஒவ்வொரு மனிதரும் யா நப்சி யா நப்சி, எனது நிலை என்னவாகுமோ எனது நிலை என்னவாகுமோ என்று கூறி தவியாய் தவிக்கிற காலகட்டத்திலே நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்துக்கு உரித்தான மக்களாக ஆக்கி எங்கள் அனைவருக்கும் நரகத்திலிருந்து விடுதலை தந்தல்வாயாக, சொர்க்கத்தை நசீபாக்குவாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.